Hi friends, welcome to Daksha Saswin YouTube channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலையும் பட்டையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நாலு கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதே அளவு புதினா போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி தாங்க, அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி பொன்னி அரிசி தாங்க ரெண்டு கப் அளவு ஊற வச்சுருந்தேன். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். தேங்காய் தேங்காய் பால் தலைப்பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்து நாலு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ குக்கரோட மூடியை போட்டு விசில் போட்டுக்குருவோம். குக்கரோட மூடியை போட்டு விசிலை போட்டாச்சு. மூணு விசில் வரட்டும். அதுக்கடுத்து சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. தேங்காய் சாதம் நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வந்திருக்கு. நார்மல் ரைஸில் தாங்க செஞ்சேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.